276 பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கும் நிகரான ஒரு திருத்தலமாக இந்த இடத்தை குறிப்பிடுறாங்க. தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு போகக்கூடிய வழியில் இடையே திருக்கண்டியூர் அப்படின்ற ஊரானது இருக்குது. இந்த திருக்கண்டியூர்லேருந்து திருச்சோற்றுத்துறை போகக்கூடிய வழியில தான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. அருள்மிகு வாலாம்பிகை சமேத அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோயில் ரொம்பவே புகழ்மிக்கது, பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட ஆயிரத்தளி திருக்கோயிலானது இங்கே நந்திபுரத்தில் தான் இருந்திருந்திருக்கு. அந்த திருக்கோயிலுக்கு பிற்காலத்தில் இந்த திருக்கோயில் கட்டப்பட்டிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த திருக்கோயில் 14வது நூற்றாண்டிலேயே அழிக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த திருக்கோயிலில், அதாவது வைத்தியநாதருடைய திருக்கோயிலில் உள்ள நுழைவதற்கு முன்னாடி முன்பே பார்த்தீங்க அப்படின்னா கொடை விநாயகர் அப்படிங்கிறவர் அழைக்கப்படுறாரு. இந்த கொடை விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா உருவத்தோற்றத்தில் அவர் தலைக்கு மேலே ஒரு கொடை இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ இருக்கிறவங்களாம் கொடை விநாயகர்னு சொல்கிறாங்க. ஆனால் பல்லவர்களுடைய காலத்தில் எந்த ஒரு பஞ்சமும் இல்லாமல் இந்த விநாயகர் கொடைகளை கொடுத்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவர் கொடை விநாயகர்னு அழைக்கப்பட்டிருக்காரு. சீர்காழிக்கு அருகே இருக்கக்கூடிய வைத்தியநாதர் திருக்கோயில் எப்படி நோய் தீர்க்கும் தலமாக விளங்குதோ அதே போலவே இந்த திருத்தலமும் நோய் தீர்க்கும் திருத்தலமாக விளங்குது. தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 திருத்தலங்களை வைத்திய திருத்தலங்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. மாத்தூர் அருகே இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் திருக்கோயில், கடகடப்பைக்கு அருகே இருக்கக்கூடிய ராஜேஸ்வரருடைய திருக்கோயில், தஞ்சாவூர் பூமலை ராவுத்தர் தெருவில் இருக்கக்கூடிய வைத்தியநாதர் திருக்கோயில், மெலட்டூரில் இருக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் திருக்கோயில், கடைசியாக இன்னைக்கு நாம வந்திருக்கக்கூடிய வீரசிங்கம்பேட்டை வைத்தியநாதர் திருக்கோயில். இந்த 5 சிவாலயங்களையும் அகத்தியர் நேரில் போய் வழிபட்டிருக்காரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதனால் இந்த திருக்கோயில்கள் எல்லாமே மருத்துவத்துக்கு ரொம்பவே புகழ்மிக்கது. மருத்துவர்களால் கூட தீர்க்க முடியாத பல நோய்களை இங்கே இருக்கக்கூடிய இறைவனானவர் தீர்த்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் நாம் குறிப்பிட்ட 5 திருத்தலங்களுக்குமே நேரில் போய் தரிசனம் பண்ணி இறைவனை மனமாற நீங்கள் வேண்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலைமுறைக்குமே எந்த ஒரு நோய் நொடியுமே வராது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தமிழகத்துடைய நெற்களஞ்சியமாக வர்ணிக்கப்படக்கூடிய தஞ்சாவூரில் காவிரி ஆறானது பாய்ந்தோடக்கூடியது திருவையாறு எனும் ஊரில் தான். இந்த ஊருக்கு வெகு அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா வீரசிங்கம்பேட்டை, செங்கமேடு, இரட்டை கோயில், ஆவிக்கரை மாதிரியான ஊர்கள்லாம் அமைந்திருக்கு. இந்த சிற்றூர்கள்லாம் ஒன்றாக இணைந்தது தான் நந்திபுரம் அப்படிங்கிற இடம். இந்த நந்திபுரம் அப்படிங்கிற ஊரானது இரண்டாம் நந்திவர்ம பல்லவனுடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட கிபி 750களில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஊரில் ஆயிரத்தளி அப்படின்னு ஒரு திருக்கோயிலானது இருந்திருக்கு. அதாவது 1000 லிங்கங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு கோயில். இந்த கோயிலானது மிகப்பெரிய அளவில் செல்வ வளங்களோடையும் மிகப்பெரிய புகழோடையும் அந்த காலத்தில் விளங்கியிருந்திருக்கு. பல வைணவ பாடல்கள்லையும் சைவ பாடல்களையும் இந்த ஆயிரத்தளி திருக்கோயில்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 750களிலிருந்து 1218வது வருடம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி காலம் வரைக்குமே இந்த ஆயிரத்தளியானது மிகு சிறப்போட இருந்து வந்திருந்திருக்கு. இந்த ஆயிரத்தளி திருக்கோயிலுக்கு பக்கத்திலேயே பல்லவர்களுடைய மிகப்பெரிய அரண்மனையும் இருந்தது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. 14வது நூற்றாண்டு காலகட்டங்களில் அந்நிய படையெடுப்பு காரணங்களால் இந்த திருக்கோயிலானது முற்றிலுமா சிதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அரண்மனையானது இருந்த தடயமே இல்லாமல் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 1000 சிவலிங்கங்கள் ஒரே இடத்துல இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த 1000 சிவலிங்கங்கள் எல்லாமே ஊர் முழுவதுமாக சிதறி கிடந்திருக்கு. ஆற்றங்கரையோரமாகவும் வயல்வெளிகள்லையும் தென்னந்தோப்புகள்லையும் ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த 1000 சிவலிங்கங்களானது சிதறடிக்கப்பட்டிருந்திருக்கு. இப்படி சிதறடிக்கப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த சிவலிங்கங்கள்ல நல்ல நிலையில இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில்கள், அப்புறம் மற்ற மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களெல்லாம் வச்சிருக்காங்க.
உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் 1801வது வருடம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி அப்போதைக்கு தஞ்சாவூருடைய ராஜாவாக இருந்த மராட்டிய மன்னர் இரண்டாம் சரபோஜியுடைய காலகட்டத்தில் 108 சிவலிங்கங்களை எடுத்து வந்து தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுடைய பிரகாரத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்காங்க. இது போலவே வீரசிங்கம்பேட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய திருவேதிக்குடியில் அருள்மிகு வேதபுரீஸ்வரருடைய திருக்கோயில் பிரகாரத்திலையும் 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்காங்க. இந்த திருக்கோயிலுடைய மேற்கு புறத்தில் இருக்கக்கூடிய பிரகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 12 சிவலிங்கங்களானது தனியாக வைக்கப்பட்டிருக்கு. மிச்ச இடங்களில் 276 சிவலிங்கங்களானது வைக்கப்பட்டிருக்கு. இந்த 12 சிவலிங்கங்களை 12 ராசிகளுக்குரிய சிவலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் இது 12 ஜோதிர்லிங்கங்களை குறிப்பிடக்கூடிய வகையில் 12 சிவலிங்கங்களானது இங்கே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஊர் சுற்றுப்புறங்களில் இப்போவும் நம்ம தேடணும் அப்படின்னா கண்டிப்பாக சிவலிங்கங்களானது கிடைக்கும். ஏன்னா 1000 சிவலிங்கங்களில் கிட்டத்தட்ட 300-400க்கு மட்டும் தான் நம்மள்ட்ட கணக்கு இருக்குது. மிச்ச சிவலிங்கம்லாம் என்ன ஆணுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குது. இன்னும் இந்த ஊரில் என்னென்ன இறைவனுடைய விக்கிரகங்கள்லாம் பூமிக்கடியில் புதைச்சிருக்கு அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு தான் தெரியும். இந்த திருக்கோயிலுடைய பிரகாரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தியானவர் இருக்கார். அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரானவர் இருக்கார், முருகன் இருக்கார். பக்கத்துலேயே 276 சிவலிங்கங்களும் 12 சிவலிங்கங்களும் இருக்காங்க. அடுத்ததாக கஜலட்சுமியானவங்க இருக்காங்க. பிரகாரத்தில் வடக்குப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சண்டீஸ்வரருடைய சன்னதியும் துர்க்கையம்மனுடைய சன்னதியும் அமைந்திருக்கு. பக்கத்திலேயே புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிவனுடைய திருவுருவமானது வைக்கப்பட்டிருக்கு. அது தலையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கையோடைய நீர் வருவது போல அமைக்கப்பட்டிருக்கு. பக்கத்திலேயே நவகிரகங்களுக்கான தனியொரு சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலுடைய கிழக்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் பைரவரும் சந்திரனும் போகர் தன்வந்திரி அகத்தியருக்குன்னு தனித்தனி சன்னதிகளானது அமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் முன்பே குறிப்பிட்டது போல் ஆயிலி நட்சத்திரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் அந்த 5 வைத்திய தலங்களையும் தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நோய் நொடிகளும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம் முதல் 9 ஸ்லோகங்களை இந்த திருக்கோயிலுடைய சுவரில் கல்வெட்டுகளாக பதிச்சிருந்திருக்காங்க. காலை மாலை 2 வேளையுமே இங்கே இருக்கக்கூடிய இறைவனை மனதார நினைத்து இந்த 9 ஸ்லோகங்களையும் நம்ம படித்தோம் அப்படின்னா கூடிய விரைவிலேயே நோய் நொடிகள் எல்லாம் குறையணும் குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய வீரசிங்கம்பேட்டை ஊர்லேயே மேலத்தெருவை சேர்ந்த ஒருவருடைய தென்னந்தோப்பில் தென்னங்கன்னெல்லாம் நடுவதற்காக பொக்கலின் மூலியமாக 50 குழி தோண்டியிருந்திருக்காங்க. கடைசியான குழி தோண்டிட்டு இருக்கும் பொழுது தரையிலிருந்து வெறும் 2 அடி ஆழத்தில் பார்த்தீங்கன்னா 4 தலைகள் கொண்ட பிரம்மாண்டமான 5 அடி உயரம் கொண்ட Vageesar உடைய சிலையானது கிடைச்சிருந்திருக்கு. 4 தலைகளோட தாமரை பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவராக இவர் காட்சி கொடுக்கிறாரு. சிவ மரபுகளில் லகுலீச பாசுபதம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இதை 750லேருந்து 795 வரைக்கும் ரொம்பவே புகழ்மிக்கதாக இருந்திருந்திருக்கு. இதில் முதன்மையான ஒரு கடவுள் அப்படின்னா Vageesar அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பல்லவர்களுடைய ஆட்சி காலங்களில் தஞ்சை சுற்று வட்டாரங்களில் Vageesar முதன்மையான இறைவனாக வைத்து வழிபடக்கூடிய வழிமுறையானது இருந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க.